அட இதுக்குள்ள வந்து படுத்துட்டோம் நாங்கள்.
தம்பி என்ன நடு ரோட்ல கூத்தாடி கொண்டிருக்கிறீர்கள்?
அந்த அரிசி மூட்டையெல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட தந்துட்டு 4 கால் வாங்கியிருப்பேன்.
அடே வழக்காடா என்ன விடுறாப்பா.
எந்த நிலைமையில இருந்து பார்க்க வேணும் பிரச்சனை எப்படி இருக்குன்னு. பார்க்காரன் எங்களோட ஊர்க்காரன் எனக்கு வண்டி தராம.
இன்னைக்கு யாரெல்லாம் முழிச்சனோ தெரியாது கடவுளே.
ஆமாம் சரி ஏறுங்க ஏறுங்க.
அந்த பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு தெரியும், அந்த அவால முழிச்சோம் ஒரு நாள் இப்படியான கேஸ் எல்லாம் வந்து மாட்டும்.
அண்ணே இந்த இன்றைக்கு கால் தராட்டிக்கு வரைக்கும் இருக்கு மிச்ச விளையாட்டு. ஆமாம் அது என்னடா ஒரு பக்கம் சுடுதோ. அம்மா என்ன வீட்டின் ஓட்டாள காணையில் எல்லாம் நீளமாக கிடக்கு. ஐயா சூரியன் வருது. அத்தே ஐயா எங்கேடா கிடக்குறான்? பூதாரி விழுந்த. ஐயோ யாரோ போகிறாங்க, முடிச்சைகளோட போகிறாங்க. அப்பா அடே ஐயோ அட இதுக்குள்ள வந்து படுத்துட்டோம் நாங்கள். இரவு 8 மணிக்கு வந்தது. இருட்டுக்கு இடம் தெரியாமல் வந்து இந்த புல்லுவா படுத்துருக்கு. அம்மா தலையெல்லாம் கிர்ரண்டது. ஓ அட இது இங்க இவங்க வந்திருக்கிறோம்டா. பார்க்காரனை பிடிக்க வந்தது. ஆட்டே அவனை பிடிக்க வந்து இரவு படுத்து அப்படியே நித்திரையாகும். ஓஹோ ஹோ ஹோ அது விடிஞ்சிட்டுது. திடீரென்று பார்த்தா விடிஞ்சிட்டுது. இது என்ன? ஓ இந்த செருப்பு இதெல்லாம் கிடக்கு. என்னடா இது? ஒரு செருப்பு தான் கிடக்கு, இன்னொரு செருப்பு எங்கேடா போனது? அத்தேரு மற்ற செருப்பு எங்கடா போட்டது? ஐயையோ இதுக்குள்ள கிடக்கு ஒரு செருப்பு இதுக்குள்ள. அவ்வா ம் ஆ பார்க்காரன் வாரான், கணக்கா வாரான். ஆள் வருது, ஆள் வருது. ஆண்டே
ஆடுறா டேய் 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 தம்பி டேய், நடுரோட்ல கூத்தாடி கொண்டிருக்கிறீர்கள்.
நிப்பாட் அண்ணா நிப்பாட்டண்ணா, சைக்கிளை நிப்பாட்டண்ணா. முதல்
எனக்கு இங்க வேற கடை திறக்கணும்டாப்பா.
என்ன கடை நாங்கள் வராம அங்கே திறந்து என்ன எப்படி நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்கண்ணா, முதல் நிப்பாட்டண்ண.
அடே கோதாரி,
நான் உன்னை பிடிக்கிறதுக்கு தான் வந்து இதுலேயே நிற்கிறேன்.
என்னடா
நீ என்ன பார்க்காம உங்களோட பாட்டில் குர்றன்னு போறீங்களா என்ன?
இங்க அடே
அண்ணா இன்ஜினை நிப்பாட்டண்ணா, இன்ஜினை நிப்பாட்டு.
அடே விட்றாப்பா, நான் போகணும்டாப்பா.
ஐயோ அண்ணா நிப்பாட்டண்ணா, அண்ணா போயிடாத சைக்கிள் நிப்பாட்டண்ணா. ஐயோ நிப்பாட்டு நிப்பாட்டு அண்ணா, போகக்கூடாது, நிப்பாட்டு நிப்பாட்டு அண்ணா, போ அண்ணா, போகக்கூடாது அண்ணா, நிப்பாட்டண்ணா அண்ணா, நிப்பாட்டண்ணா சைக்கிள் இல்லையா போகக்கூடாது.
அட கோத சி, அடே விட்றாப்பா, அடே அங்கால போ விட்றா. என்ன டேய் நான் போய்
ஐயோ நிப்பாட்டண்ணா, இந்த இதை நிப்பாட்டு, இன்ஜினை நிப்பாட்டு, இந்த இன்ஜினை நிப்பாட்டுங்க, இந்த இதை நிப்பாட்டுங்க அண்ணா, நிப்பாட்டண்ணா.
என்னடாப்பா உனக்கு என்ன தேவை இப்ப? ஐயோ இந்த வெறி குட்டி இப்ப வேற.
ஐயோ தயவு செஞ்சு நிப்பாட்டு அண்ணா, வாகனத்தை நிப்பாட்டு, வாகனத்தை நிப்பாட்டு,
அடே விட்றா, டேய் டேய் தண்ணியா தண்ணியா அங்க தண்ணியா போய்.
அதான் நிப்பாட்டு நிப்பாட்டு, மோட்டரை நிப்பாட்டு, அப்போ நிப்பாட்டு.
சி
ஏன் என்ன கண்டுட்டு பயந்து ஓடுறேன்? என்ன உன்னால் செஞ்சு நான் சொல்லாம உன்னை நேற்று இரவு உன்னை மறைக்கிறதுக்கு தான் நேற்று வந்தேன் நான் இரவு.
போன மாதிரி என்ன நீ மறைக்கிற?
ஒரு அவசரம், அது ஒரு சின்ன ஒரு அவசரம்.
என்ன அவசரம் உனக்கு? கிட்ட வராத. என்ன இப்படி மணக்குது? என்னத்த குடிச்ச நீ?
அது என்ன என்ன பிரச்சனைண்டா, நேற்று நீங்கள் வேலை முடிச்சு வீட்டை போனீங்களோ, அப்போ நேற்று நீங்கள் வீட்டை போவேங்க, உங்களை மறைச்சு அவசரமாக ஒரு விஷயம் கேட்போம்னு நிப்பாட்டினான்.
சி ஓ என்ன சொல்லு, எனக்கு அவசரமா போகணும் சொல்லு.
அப்போ நான் என்ன செஞ்சேன்
எடே இழுக்காத, என்னன்னு சொல்லண்டா சொல்லு.
அதைத்தான் சொல்கிறேன் கேளுங்க. நேற்று நீங்கள் வேலை முடிச்சு இதால் வீட்டை போவீங்களோ, அப்போ உங்களை மறைச்சு கதைக்கணுமென்று நேற்று வந்தேன் நான்.
ஓ ஓ
அப்போ உங்களை நீங்கள் வந்தால் மறைப்போம்னு சொல்லி இந்த பத்தேக படுத்துறேன்.
ம்
நான் நித்திரையா போனேன். விடிஞ்ச எழும்பி பார்த்தா விடிஞ்சிட்டு பார்த்தீங்களோ, விடிய எழும்பி பார்க்க சொன்னா தான் கதை வரும் எனக்கு.
ஓ சரி விடிஞ்சிட்டுது.
ஆ விடிஞ்சிட்டு அப்போ விடிஞ்சா என்ன வரும்?
அப்ப இரவு என்னத்தையோ குடிச்ச நீ, அது இன்னும் வெறி முடிய இல்லை, முறிய இல்லை.
அது முறியுதில்லை. இப்போ காலமே எனக்கு கொஞ்சம் ஆஃப் ஆயிட்டுது.
ம் ம்
என்ன பிரச்சனையாண்டா, வீட்டில் காசு இல்லை, விளங்குதோ?
விளங்குது.
கிடக்கிற நகைகள், மனுஷின தாலி கொடி, ஒரு பவுன் சங்கிலி, ரெண்டு மோதிரம், ரெண்டு எழுத்து மோதிரம் எல்லாம் கொண்டே வச்சாச்சன்.
ஐயோ
இந்த சின்ன பொட்டைக்கு ஒரு மோதிரம் செஞ்சது, சின்ன மோதிரம், அதையும் கொண்டே வச்சாச்சு.
ம் அடே
வீட்டில் நடக்கிற சட்டி பானை முட்டி கிட்டி எல்லாம் கொண்டே வச்சுட்டேன் நான்.
ஐயோ நீ அண்ட போற மாதம் தான் கண்ட எனக்கு சொன்னி.
ஆ ஆ
என்னடா இப்ப என்னடா கையில காசு இல்லை அவ்வளோ சொல்லிக்கிறேன்.
சரி, காசு இல்லை, காசு நான் கேட்கல.
அப்ப
அப்போ இதெல்லாம் கொண்டே வச்சா உங்களோட நீங்கள் அந்த பாரில் நிற்கிறாள் தானே, அந்த அந்த வேண்ட பாரில்.
நான் வரலாம் வேலை செய்யறோம். ஓ
ஓ எனக்கு என்ன நான் பின்னேரம் இப்போ எத்தனை மணி?
3:30 ஆகுது.
பட் மென் நைஸ் மணி கூடு நைஸ்.
ஆ ஆ 3:30 ஆகுது.
ஓகே என்ன எத்தனை?
அடே அப்பா நான் போகணும்டா, வேலைக்கு திறக்கணும்டாப்பா, 2:30க்கு திறக்க வேண்டியது.
3:30 அப்புறம் இல்லை அதான் நான் அண்ணா இது உயிர் போகிற விஷயம், தயவு செஞ்சு கேளுங்க.
ஐயோ
3:30 3:30க்கு பிறகு 4 மணி என்ன 4:30 5:30க்கு வாரேன்.
ஐயோ மடா விட்றாப்ப, நான் போகணுமாடா.
விளங்குதா?
நீ சொல்லு என்னன்னு சொல்லு.
5:30க்கு வாரேன்.
ஓ என்னது வந்து என்ன செய்ய போற?
எனக்கு இன்றைக்கு ஒரு நிவாரணம் தாங்கோ நீங்கள் எனக்கு.
யாருக்கு? அடே ஓ நிவாரணம் எல்லாம் அங்க கூடுவாடுதாப்பா பார், உன்னை கூப்பிட்டு கொண்டு போறான் உனக்கு.
அங்க
ரோட்ல நின்று கூத்தடிக்கிறாரப்பா. என்ன உன்னோட காய்ச்சா எனக்கு மானம் போக போறாப்பா.
நிவாரணம் என்ன என்ன விசாரிக்க வெள்ளம் வந்து ஊர் ஃபுல்லாக விழா போகுது. அங்கே பாகிஸ்தான்காரன் ஏதோ கொண்டு வந்து கொடுக்குறான். இந்தோனேசியாவில் இருந்து ஏதோ பெட்டிகள் வந்ததாம்.
அடே குடுக்குறான் சரி, நீ எங்க என்னடா உழுவழியே ரெண்டு விழுந்து போய் எழும்பு நிக்கிற?
அவன் அமெரிக்காக்காரன் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறான். நீங்கள் எனக்கு பக்கத்தில் தெரிஞ்சாலும் நீங்கள் எனக்கு தரமாட்டீங்களோ கேட்குறேன், என்ன தரமாட்டீங்களோ?
ஐயோ நான் இப்ப வேலைக்கு போகணும்டாப்பா. என்ன பொஸ் வந்து என்ன கொல்ல போறான்டாப்பா.
அவர் கொல்லட்டு, நீங்கள் சொல்றதை கேளுங்கோ. எனக்கு நிவாரணமாக ஒரு கால் ஒன்று தாங்கோ. பின்னேரம் உண்மையாக காசு இல்லை, நான் நீங்கள் வேணுமெண்டா
தெரியும், நீ மறைக்கவே தெரியும் இதான் நடக்க போகணும்.
அதான் நீங்கள் எனக்கு ஒரு கால் உண்டு. நந்தினி என்றாலும் பரவாயில்ல.
இல்ல உனக்கு ஒரு அவன் அவன் தான் கஷ்டப்பட்டு வீட்டுக்குள்ள தண்ணி போயிட்டு அங்கெல்லாம் மலையத்தில பாத்தீங்கன்னா மனுஷனை காணையில, மனுஷிய காணையில, புள்ளையில காணையில, புள்ளையெல்லாம் அங்க தாய் தப்பன் செத்து போ, அதுகள் ஒரு பக்கம் பெரிய கஷ்டப்பட்டு கொண்டிருக்க வலியோட இருக்குன்றாப்பா.
ம்
அதுகள் ஒரு பக்கம். இங்க எங்க சில இடங்கள்ல பார்த்தா வீட்டுக்கு தண்ணி போய் வீட்டுல சமைக்கிறதுக்கு அடுப்பு வைக்காம நிக்குது இஞ்சால சில ஏரியால.
ம்
அப்படி ஜனம் கஷ்டப்பட நீங்கள் குடிக்கிறதுக்கு நந்தினிக்கும் காலும் தாண்டோன்னு நிக்கிறாராப்பா.
என்னண்டா எனக்கு
அடே நான் பார்ல வேலை செய்யறேக்காண்டி நான் அல்லா கொள்ளையா காசு வச்சிருக்கேன்.
எனக்கு நிவாரணம் தர இல்லை இந்த முறை.
அதுக்கு நான் என்னடா என்ன பார்க்காரன மறைச்ச நீ என்னடாப்பா நான் வேலை செய்கிறான்டாப்பா.
எனக்கு நிவாரணம் தந்தாவது நான் அந்த அரிசி மூட்டையெல்லாம் கொண்டு வந்து உங்கள்கிட்ட தந்துட்டு 4 கால் வாங்கியிருப்பேன். அதுவும் தரையில்லை எனக்கு. நீங்கள் கடனா தாங்க எனக்கு. நீங்கள் பாரில் வேலை செய்கிற நீங்கள் யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷமாக நாங்கள் உங்களோட வாரில் வாரோம்.
ஐயோ என்ன
நாங்கள் எத்தனை வருஷமாக இருக்கிற வாடிக்கையாளர் நாங்கள்.
அடே அதுக்கு என்ன பஸ் போய் கேள்றா.
எங்களுடைய அப்பா தாத்தா வேலை தாத்தா எல்லாம் என்ன செஞ்சவர்?
ஐயோ நான் அப்பேன்னு சொன்னான் இந்த பார்ல வேலை செய்ய வேண்டாம், நான் பேசாம வேலையை விடுறேன் ரெண்டு வீட்டுக்காரரு.
எனக்கு பிறகு மரியாதை இல்லை. நாங்கள் இந்த குடும்பத்தில் பிறந்து
இதுக்கு சொல்லிச்சால் அது பிரச்சனை இல்லை, நீ என்ன குடிக்க போற பார்ல வேலை செய்ய போறான்னு சொன்னது.
எனக்கு பிற மரியாதை இல்லையா போய். நீங்கள் இந்த பேக்கில் ஏதோ கிடக்கு போல.
அது பாக்கில ஒண்ணும் இல்லடாப்பா. அது என்ன பில்லு பில் புத்தகங்களால் கிடக்குறாப்பா.
இது என்ன சிங்கத்தின் படம் தெரியுது உள்ளே ஏதோ கிடக்கு.
பாரு போடா நீ.
பாருங்க பாருங்க, எனக்கு இல்லையே உண்டும்
உனக்கு அந்த போத்தல்கள் சென்னிகளை பார்த்து போட்டா அந்த இதே வருது உங்களுக்கு.
ஏதோ சிவப்பு கலர்ல சின்ன சிங்கம் தெரியுது எனக்கு. சிங்கம் உருமுது உள்ளு கணிக்குது போல.
இருமும் இப்ப உனக்கு விடுறாப்பா.
அண்ணா இது அண்ணா சரி, நீங்கள் என்ன சொல்லுங்க.
ஐயோ வதைக்காடாப்பா.
நீங்கள் நாங்கள் வந்து உங்களோட வாரில் வாங்கினா நீங்கள் மிச்ச காசு தாரியல் இல்லை. மிச்சம் பார்த்தா 20 ரூபாய்க்கு என்ன செய்யல்? ஒரு 20 ரூபாயும் பருப்பு பேக்கெட்டையும் தாரியல்.
நீங்களான விருப்பப்பட்டு வாங்கி கொண்டு போறீங்க.
நான் பருப்பு பேக்கெட் ஒன்று கேட்டானோ உங்களோட பாரில் வந்து பருப்பு பேக்கெட் தான் கேட்டேன்.
அடே
நிப்பாட் சுச்ச நிப்பாட் நிப்பாட் பருப்பு பேக்கெட் நான் கேட்டானோ.
விடுறாப்பா நான் பலி. ஐயோ இவனோட பெரிய கரைச்சலாக்குற விடுறாப்பா.
பருப்பு பேக்கெட் ஏன் தாரியல் என்னட்ட 10 10 ரூபாயா மிச்சம் எடுத்து 20 ரூபா 20 ரூபாயா எடுத்து நீங்கள் எவ்வளோ காசு உழைச்சிட்டீர்கள் பார்க்காரர் சொல்லுங்க. அப்போ இது வந்து என்ன மாதிரியான சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரிய வேணும். விளங்கு, இது ஒரு அனர்த்த நிலைமை. விளங்கு, இந்த அனர்த்த நிலைமையில நாங்கள் எல்லாரும் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறோம்.
அடே நான் உன்னால படாத பாட போறேன். நான் போனா ஏன்னா போனா தானே சம்பளம்டா எனக்கு.
அதான் சொல்றேன்.
உன்ன மாதிரி குடிச்சு குடிக்க மாட்டேன் நான் வாழ இல்லை. நீ குடிச்சு போட்டு இது வழியா போய் இந்த எப்ப பார்த்தாலும் இதுக்காங்க கிடக்குற. போன மாதம் பறிச்சு இப்படி தான் மறைச்சு என்னடா பறிச்சு போட்டுரு காசு.
அதுக்காக இது வேற. இது நான் இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்படியான ஒரு சூழ்நிலையில தானே நீங்கள் ஒன்று கொண்டு உதவ வேணும்.
ஐயோ உன்னை கும்பிட்டு கேட்கிறேன் விடடா.
அண்ணா தயவு செஞ்சு எனக்கு ஏதாவது வேணும் தந்துட்டு போகும்.
என்னடா இப்ப நான் என்னடா நிவாரண உதவி திட்டம் கொடுக்குறாளேடாப்பா, வேலைக்கு போறாள் விடுறேன்டாப்பா. கடை திறக்க விடாப்பாங்க, லைன்ல நிப்பாங்க எத்தனை பேர் உன்ன மாதிரி.
எனக்கு இந்த பிரச்சனை உங்களுக்கு விளங்குதில்லை. அதான் இப்போ பிரச்சனை. எந்த பிரச்சனை நீங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்க, எந்த நிலைமையில இருந்து பார்க்க வேணும் பிரச்சனை எப்படி இருக்குன்னு. எந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேணும், எந்த பக்கத்துல இருந்து பார்க்க வேணும். நீங்கள் என்ன வேணும் எடுக்கிறீங்க?
இந்த அப்படி இவ்வளவு காசான் கிடக்கு என்னட்டு.
எது சி
இந்த இங்க 100 ரூபா போகுதுடா பத்தேக்க எறாத.
அது ஒன்றும் விடக்கூடாது. அது எடுங்க, அது எடுங்க.
இவ்வளவு என்ன கிடா காசு. இப்படி இப்படி
இறால் படைக்கு காணும், இறால் படைக்கு இறால் படை வந்து அப்புறமா ஏன் எனக்கு காசு
இப்படி இனி என்னடா மறைச்சு வாங்கக்கூடாது. இவ்வளவு காசு கிடக்கு இப்படி.
இல்லை. இது
நீ நந்தினியை வாங்கினியா என்ன என்னத்தை வாங்க எனக்கு தெரியாது. என்ன விடு முத.
நந்தினி இல்லை, நில்லு நில்லு. நீங்கள் நச்சா பிள்ளை என்ன தெரியும்.
அடே விடுறாப்பா என்ன எனக்கு. ஐயோ பொஸ் எனக்கு போன் அடிப்பான்டா. அங்க கணக்கு பாக்குற வேலையெல்லாம் கிடக்கடாப்பா எனக்கு.
நீங்கள் எந்த நிலைமை இருக்கா பாருங்க. எனக்கு காலம் எழும்பினா தலை அடிக்குது. அதுவும் என்ன ஒரு பக்கம் தான் அடிக்குது.
எனக்கு தலையில எல்லாம் அடிக்கிறாப்பா, மண்டை கணக்குது எனக்கு.
எனக்கு ஒரு பக்கம் தலை அடிக்குது, கை காலெல்லாம் சர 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 சரன்னு நடங்குது.
ஐயோ நடுங்கும் தானே குடிக்க மட்டும் வாழ்க்கையா எடுத்தா உனக்கு நடுங்கும் தானேடாப்பா. எப்ப பார்த்தாலும் இந்த நான் போற ரோட்ல விழுந்து கிடக்குறேடா. இப்படி எத்தனை பேர்ட்ட வாங்குற நீ?
அப்படி அதான் நான் என்ன வண்டைக்கு பார்த்தா என் பொக்கெட்டுக்கு ஃபோன் கிடந்தது. சரியோ, வைப்ரேட் பண்ணிச்சுது. நான் ஃபோன் தான் வைப்ரேட் பண்ணதுன்ற கையை விட்டு பார்த்தா அது ஃபோன் இல்லை, அது கால் வைப்ரேட் பண்ணுது.
அப்ப என்னது?
அவ்வளோத்துக்கு மோசமாக இருக்கண்ணு. நீங்கள் என்ன செய்றீங்க சொல்லுங்க. அப்போ உங்களோட பார்ல வந்து நான் எத்தனை நேரம் வாங்கி குடிச்சிருப்பேன், எவ்வளோ காசு உங்களுக்கு தந்திருப்பேன். நீங்கள் எனக்கு கொஞ்சம் நிவாரணமாக தந்தா இந்த அனர்த்த நிலைமையில கொஞ்சத்தை தாங்கவன்.
அடே வதைக்காடா என்ன விடுறாப்பா.
நான் எங்கே என்ன வதைக்கிறேன்?
அடே நானடா ஓனர் பாருக்கு, நான் வேலை செய்யறாட்டாப்பா. எனக்கு வேலை செய்யத்தான் சம்பளம்.
அப்போ நீங்கள் ஓனருக்கு தெரியாமல் எடுத்து தரணும்.
திருப்பி திருப்பி எனக்கு சொல்ல வைக்காத.
5:30க்கு வந்து எடுத்து தருவீங்களோ?
நான் அப்படி குடுக்கலடாப்பா, கணக்கு காட்டோடா, கமரா பிடிக்கிற கமையில.
நான் ஒழிச்சு தாங்க இந்த சரத்து, நான் சரம் தந்து விட்றேன் உங்கள்கிட்ட. இதை கொண்டு போய் அதுக்குள்ள ஒழிச்சு வைங்க.
அடே விடா,
இந்த சரத்துக்கு மறைச்சு வைக்கலாம்.
என்ன விடுறா கோதாரி.
இந்த சரத்தை கொண்டு போங்க, நான் சொல்றேன்.
இந்த சரம் உண்ட நாத்த சரத்தை எனக்கு என்னத்துக்குடா?
அண்ணா விசாக்கா, அதை விடுங்க, அதை விடுங்க.
வேற என்ன மனம் அடிக்கிறேன் வேற எத்தனை குளிச்சு நீ?
நீங்கள் என்ன சொல்லுங்க, நந்தினி கால் இருக்கல்ல, நந்தினியில கொஞ்சத்தை எடுத்து இதுக்குள்ள மடிச்சு வச்சுட்டு நான் ஒழிச்சு தாங்க.
சரி விடு. ஓ சரி என்ன இப்ப விடு.
ஓனர் வந்தா சொல்லுங்க, அவர் சரம் எடுக்க வந்தவர்னு சொல்லுங்க.
சரி சரி நான் இப்ப போனா தான் நந்தினி ஒளிச்சு வைக்கலாம். இப்ப நான் போய் ஐயோ வர நீ இல்ல இல்ல நீ இல்ல இல்ல போலீஸ் பிடிப்பான்டாப்பா கோதாரி.
நானும் பாரு, நின்று அதில் கொண்டு இறக்கி விடுங்க. என்ன அதில் கிட்ட இல்லை இல்லை நானும் பாரு பெருமை எந்த செருப்படுத்து எந்த செருப்படுத்தணும் வாரம் பொறுங்க, பாருங்க ப்ரோ.
போலீஸ் பிடிச்சா என்ன சேர்த்து எழுதி போடுவான்டா. விடுறா என்ன எங்க ஓப்புறா இப்ப?
எடுத்து கால் எடுத்து வந்துடுவேன். நந்தினி கால் எடுத்துன்னு வாங்க.
ஐயோடே போற அங்கால
ஓ ஓ அங்கே பாருங்க, யாரோ போகிறாங்க போகிறோம்.
அந்த சரியான அரியணை கிடக்கணும். அவனை என்ன செய்யறேன்னு தெரியாம அவளை ரோட்ல போற சனம் எல்லாம் யாரும் கண்ட எந்த மனுஷிக்கு போய் சொல்ல போ பிச்சுமணியோட கூத்தாருன்னு குடிச்சு போட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் பாரு அண்ணா, கால் கால் நந்தினி கால் எடுத்து அடிப்ப முடியும்.
அடே விடடா.
வாங்க. நீங்கள் என்ன பார்க்காரனுங்களோட ஊர்க்காரன் எனக்கு வண்டி தராம?
இன்னைக்கு யாரெல்லாம் முழிச்சனோ தெரியாது கடவுளே.
ஆ சரி ஏறுங்க வரேங்க.
அந்த பக்கத்து வீட்டுக்காரர் எனக்கு தெரியும், அந்த அவால முழிச்சோம் ஒரு நாள் இப்படியான கேஸ் எல்லாம் வந்து மாட்டுது.
ஆ அண்ணா இந்த
எனக்கு சொன்னோம் கடகராஜிக்கு ஓஹோ நல்ல 2025ல இருந்து நல்ல இந்த நல்ல சனி ஒன்று மாட்டிக்கிறேன் எனக்கு.
ஆ ம் ஆ
25 கடைசியில ஸ்டார்ட் பண்ணி நீ எங்க போக போறியா? போன மாதமே ஸ்டார்ட் பண்ணிட்டு அது.
ஆ இது சனி மணி.
ஆனா சொல்றது 2025 26 எல்லாம் உங்களுக்கு கடகராசிக்கு நல்ல மாம எனக்கு.
சரி இங்கே இந்த செருப்பை முன் கூடைக்க வைக்கல.
போறாங்க,
சரி எடுங்க எடுங்க. போ.
நான் எடுக்க இல்லை போ, நான் நிக்க போறேன்.
ஏன் அண்ணா விளையாடுறியா?
நீ சரி
என்ன கொண்டே கொஞ்சம் கிட்டவா இறக்கி விடுங்க, முன்னுக்கு அதில் பக்கத்தில் இறக்கி விடுங்க. என்ன என்ன போயில்லையே என்ன?
வார வைப்ரேட் பண்ணுது, வார போன் அடிக்கிறாங்க.
ஆ கால் தான் உங்களுக்கு வைப்ரேட் பண்ணுவது தெரியல, எடுத்து பாருங்க. நீங்கள் குடிக்கிறே இல்லையோ?
ஹலோ ஓம் பஸ், ஓம் பஸ், ஓ நான் போய் காண்டுக்கிறேன் பஸ்.
யாரோ கழுவா. ஓ யாரோ ஓம் பஸ். உங்களோட பஸ்ஸுக்கு ஓம் பஸ்ஸோ பேர்?
ஓமா ஆமா ஒரு 5 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல வரைய காத்து போட்டு மோட்டர் சைக்கிள்.
சீயா பாப்பா உங்களுக்கு காற்று போட்டுது முடிஞ்ச சின்ன காற்று போட்டுதானே ஒட்டா இல்லை வேணும்.
ஓ இல்ல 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 அது இங்க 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 ஒட்டுற அண்ணான்.
காற்று போட்டுதோ
ஓ 5 நிமிஷத்துல நான் போயிடுவேன் போயிடுவேன்.
காற்று இது
ஓ சரி சரி, நான் ஒரு நாள் கணக்கு பார்த்துட்டு ஓமா ஆமா அதை இறக்க சொல்றேன் நான்.
அடிச்சு என்ன வண்டி
மற்ற படியாட்ட சொன்னான் இறக்க வந்த சாமான இறக்க சொல்லி அவன் நிற்கிறான் அங்க.
ம்
சரி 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 போஸா.
காற்று போட்டுது தானே?
ஓ
ம் காற்று போட்டுதோ?
புஸ் சொல்லி காய்ச்சி கொண்டிருக்க, பே மாதிரி காய்ச்சி கொண்டிருக்கேன்.
யார் பஸ்? ஓம் பஸ்ஸோ? யாரோ ஓம் பஸ், புது பஸ் போல கிடக்கு பாருங்க. வா ம்
அடே நான் போகணுமாடாப்பா, உனக்கு காசு வந்துட்டு இல்லை, 100 லட்ச ரூபா காசு இல்லை தந்து நான் இப்போ.
நானும் பாரு அதை காணாதண்ணே, நந்தினிக்கே காணாது, நந்தினிக்கே காணாது. வா நானும் பாரு என்ன ஏற்றி கொண்டு அதில் இறக்கி ஏற்றி கொண்டு இறக்கி விடுங்க.
விடடா தம்பி, அடே விடடா பிச்சுமணி.
பின்னால் வாகனங்கள் வருது, கொஞ்சம் சைட்டாக நில்லுங்க. அப்படியே நில்லுங்க, அதை போவீங்க. சைட் பண்ணுங்க, கொஞ்சம் சைட் பண்ணுங்க, கொஞ்சம் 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 முன்னுக்கு சைட் பண்ணுங்க. ஆ ஆ ஆ ஏ போயின்னு தெரிஞ்சாக்கலாம். ஆ சரி உங்களோட யாராவது பஸ் ஸ்டாப் போகிற யாராவது தெரியல, வேறு வேறு வேணும் வேன் போகுது.
இல்லை இல்லை பஸ் இல்லை, அது வேறு ஆக்கள் வேறு நிறுவனம் போட.
ஆ நிறுவனம் வாங்க வாங்க. நந்தினி எடுத்தாங்க காலை.
அவனை என்னென்று கலெக்டர் தெரியல கோதாரி.
எது இது கொஞ்சம் கீழே லோக் கிடக்கு, இதால் கலட்டி இல்லை போல காட்டி விடுங்க.
ஆ
பார்த்தீங்களா? இது கலெக்டர் சரியே இல்லைன்னு சொல்றீங்க.
ஐயோ
இது இப்படி தான் கலட்டி போட்டுருது. வாங்க வேற வேற
தாடா ஹெல்மெட்டை முதல்.
ஏன்
நான் போகணும்டா, 5 நிமிஷத்துல நிக்கோடா. அவன் என்ன வேலையை விட்டு தூக்க போறான், உன்னால இந்த வேலை போறா.
என்ன இப்போ இல்லை எனக்கு இன்றைக்கு வேற
அட இந்த சம்பள காசு இருந்தாலும் தருவேன்டா, என்னடா கிடந்த காசோட தந்துட்டேன்டா விட்றா.
வேற உதவிகள் இல்லை, வேற வேற
அடே உதவியல் போய் ஜிஎஸ் கேளுடா. இந்த இதுகள் எல்லாம் என்னடாப்பா நீ ஒரு மனித தன்மையோட இருங்கோவன்டா.
ஒரு தரம் தாராங்க இல்லை. நீங்கள்லாம் எனக்கு ஒரே ஒரு ஆள் தெரிஞ்சால் நான் ஒரு நாளும்.
அடே அதுக்கு தெரிஞ்சாண்டா என்ன தாண்டா ஒரே நெடுக மறைக்கிற, என்ன அளவைக்காதடா சீரியஸா. வீட்டு கஷ்டத்துல நாங்கள் வேலை செய்து கொண்டு நாங்கள் உழைச்சி கொண்டு தானே வாழ்றோம்டாப்பா.
அப்போ எத்தனை மணிக்கு வாரது?
நீ பாரு எத்தனை மணிக்கு நான் அப்புறம் பா
5:30க்கு வரட்டும். ஆ
எனக்கு வந்து அங்க பஸ் நிப்பற என்ன செய்ய போறான்.
என்ன
சரி வா வா அம்மா.
கவனமா.
அப்பாடா.
எத்தனை காசு வந்து 100, இதுக்கு 20 தான் கிடக்கு. பால் படைக்கு தான் காணும். என்ன மனுஷன் இவ்வளோ காலம் வேண்ட பார்ல போய் குடிக்கிறோம். எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு கால் தந்தா அவன் குறைஞ்சு போவான். நம்பர் பார் 5:30க்கு போவன். இன்றைக்கு கால் தராட்டிக்கு வரைக்கும் இருக்கு மிச்ச விளையாட்டு. வா யாருக்கு சுத்துறாங்க சுத்து. என்னவா என்ன அடே இந்த மொக்கன்னா குணம் இதுக்குள்ள படுக்குது. டேய் கரடி குஞ்சு, அடே டேய் என்னடா சூப்பி போத்துல பாலா வந்த உனக்கு ரத்தம் கிளக்கன்ற.
ஆ
மடியா கிளம்புடா, என்ன கிளம்புடா கிளம்புடா, நேரம் போட்டு விடிஞ்சிட்டுடா, கிளம்புடா பேயா கிளம்புடா, மத்தியானம் ஆயிடு, கிளம்பு கிளம்பு கிளம்பி வா, அஞ்சால வா, இஞ்சால வா, வழியில வா.
ஆ
உனக்கு என்ன சொன்னான்?
என்னடா என்ன?
உனக்கு என்ன சொன்னான்? இந்த ஏரியா என்ற கண்ட்ரோல்ல எடுத்தாச்சடா. இந்த ஏரியா இதுக்கெல்லாம் நான் மட்டும்தானா நிப்பன்?
ஏ நான் போக மாட்டேன்.
ஆ என்ன நீ போக மாட்டா?
எனக்கும் இந்த ஏரியா நல்ல ஏரியா. ஆ
அவன் பார்க்காரந்தால வந்து இப்ப திருப்பி இந்த பக்கம் போட்டான். நீ நான் நேற்று ராத்திரி வரைக்கும் எதுக்க படுத்திருந்தேன், இன்னும் எழும்பாம கிடக்குறேன்.
வந்துட்டுடா வருதுடா.
எந்த ஏரியாவுக்கு வரக்கூடாது. ஒரு போடாம
ஏ இங்கே நீ ஏன் குடியார நானும் குடியார. டேய் அடிக்க அடிக்க டேய் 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 ஐயோ டேய் டேய் தெருவதா டேய் டேய்
செருப்பு ஓர ஐயா ஓர அட
இங்கே காசு காசு இங்கே காசுடா இங்கே காசு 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 ஏய் காசு.
போடா போடா அடி பழப்பன் போகலையா நட அங்காலே பக்கம் வரக்கூடாது. போ அன்றைக்கு பார்ல வச்சு
சரி பாட்டாவதா? டேய் டேய் அடிக்கா.
ஓடு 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 ஓடு.
ஓ டேய்
அன்னைக்கு பார்ல வச்சு மாட்டிச்சு திருந்த இல்லை நீ. போட போட போ போ நட கையா போட.
ஐயோ விடடா விடடா.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.